அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படை செருக்கு. விழித்த கண் வேல் கொண்டெறிய அழித்தமைப்பின் ஒன்றோட வன்கணவர்க்கு. வெற்றி காண வேண்டும் என்ற எண்ணம் மாறி தன் உயிரை காத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் போர் வீரனுக்கு உண்டானதால் கண் இமைக்கின்றான். அது வீரனுக்கு தோல்வியுற்ற நிலையாக கருதப்படுகிறது. கண் சிமிட்டும் நேரத்தில் நமது கவனம் சிதறிவிடும். ஆதலால் கண்ணை இமைக்காப்பது போல எதிலும் கவனமுடன் இருக்க வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. ஆற்றின் ஆழம் தெரியாமல் கடந்து சென்றுவிட வேண்டும் என எண்ணுபவரின் செயல் போல இல்லாமல் நமது லட்சிய நோக்கில் எப்பொழுதும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். குருவின் அருளாசி பெறுவது என்பது நமது சக்தியின் ஆற்றலை மேலும் வலுவாக்கிக் கொள்வதாகும். மாந்தர்கள் தன்னுடைய ஆற்றல் என்பது தான் பயன்படுத்தும் பொருளில் உள்ளது, தனது பணியில் தொழிலில் உள்ளது என்றும், தான் கற்ற உயர்ந்த கல்வியில் உள்ளது என்றும், சேகரித்த பொருளில் உள்ளது, தனக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டால்தான் ஆற்றல் கொண்டவனாக பிறர் கருதப்படுவார்கள் என்றும் தவறாக சிந்திக்கின்றார்கள். மேலும் உடலின் தோற்றத்தை கொண்டு அவன் வலிமை உள்ளவன் வலிமையற்றவன் என தவறாக எடை போடுகின்றார்கள். மனிதனுக்குத்தான் இந்த நிலை என்றும் இல்லாமல் மகான்களையும் இவ்வாறே தவறாக எண்ணுகின்றார்கள் மாந்தர்கள். ஞானிகளின் தொடர்பில் வழிகாட்டுதலில் வாழ்பவர்களும் இவ்வாறு சிந்திப்பது நம்மிடம் இருக்கும் ஆற்றலை குறைத்து கொள்ளக்கூடிய செயலாக மாறிவிடும். குரு இருக்கும் இடத்திலிருந்து அவரை சுற்றியிருக்கும் இடமெல்லாம் அவரது அருளாற்றல் முழுவதுமாக பரவியிருக்கும். அதை அறியும் உணர்வும் அறிவும் இருந்தால்தான் உணர முடியும். ஞானிகள் தனது மெய்ஞான அறிவு மட்டும் நிலையானது என எண்ணுவார்கள். தனித்திருந்து ஏகாந்தமாய் அறிய அற்புத பல செயற்கரிய செயலை செய்வார்கள். உதாரணத்திற்கு நீரின் சக்தியை வென்று காட்டியவர், அத்துடன் ஒன்றியும் காட்டியவர் அகத்திய பெருமான். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.